தீபாவளி நெருங்கிட்டுருக்கு. நாம் எப்பவும் போல் யூஸ்வலாக செய்கிற இனிப்புகளை மட்டுமே செய்யாமல் இந்த மாதிரி சிம்பிளாக இனிப்புகள் செஞ்சு நம்ம அசத்தலாங்க. இதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு கப் அவல் இருந்தால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு வெல்லத்தை போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கரைய விட போகிறேங்க. அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல குவாலிட்டியான நெய்யை ஊற்றிட்டு அதை நல்லா உருகவும் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதோட நைஸாக சீச்சின தேங்காய் அது ஒரு கையளவுக்கு நீங்கள் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இங்கே வந்து பாகு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு, அது அப்படியே இருக்கட்டும். தேங்காய்ச்சல் நல்லா வறுபட்டாதான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது தேங்காய்ச்சல் போடாமையும் நாம் செய்யலாம், அது உங்களோட இஷ்டம். ஒரு கையளவுக்கு பொரிகடலை போட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது நாம் இறக்கி வச்சுருக்க அந்த பாகு வந்து பதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு காய்ச்சி கரைய வச்சுருக்கோம். அதையும் அதில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப இறுக வேண்டாம், லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போதே ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவலை அதில் போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்து நீங்கள் வெறுமனே வெறும் சட்டியில் வறுத்தும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியேவும் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா அந்த நீர்த்து இருக்கிற தன்மை வந்து வற்றி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டிங்கனாலே போதுமானது. இது உங்களுக்கு 2 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் சில் போடாமல் இருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். சூடாக இருக்கும்போது ஓரளவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறவும் அந்த வெல்லம் இறுகவும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அவல் வந்து நம்ம அப்படியே போட்டிருக்கனால இந்த இனிப்பு அவலை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு Athira Junction லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.